ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னென்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை பாப்பாவுக்கு லீவுங்கிறனால நல்லா தூங்குறா, லேட்டாக தான் எந்திரிச்சா. இப்போ வந்து மணி வந்து 10 மணி ஆகுது. இப்போ தான் வந்து என்ன சாப்பாடு செய்யலான்னு பார்த்தேன். தோசை மாவு தான் இருந்துச்சு. சரி தேங்காய் அரைச்சி தேங்காய் பால் செஞ்சு தோசை ஊற்றி கொடுத்துர்லாம் அப்படின்ட்டு தான் இப்போ நான் வந்து ஒரு மூடி தேங்காய் வந்து அரைச்சி இப்போ பால் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு தேங்காயில் வந்து இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்துச்சு, அதனால் அதை பால் எடுத்துகிட்டு இது சின்ன சைஸாக இருந்துச்சு அதை எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சு பால் புழிஞ்சு வச்சாச்சு. இப்போ சர்க்கரையும் உப்பும் போட்டு கலந்துக்கலாம். பாப்பா வந்து நம்ம ஊரில் வந்து நாட்டு மீன் விற்கிறாங்க, அதை வாங்க போயிருக்கிறா. வந்ததுக்கப்புறம் தோசை ஊற்றி கொடுத்துக்கலாம். பாப்பா வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அங்கே வந்து ஒரே கூட்டமாக இருக்குதான், அதனால் ஒன்று ஒன்றா தான் அது வந்து தண்ணி நிறையா இருக்கனால மீன் வந்து பிடிப்பட மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா தான் பிடிக்கிறாங்களாம். ஃபஸ்ட்டு ஒன்று வந்து வாங்கிட்டு வந்து போட்டுட்டாங்க தண்ணிக்குள்ளே, அது மயங்கி கிடக்குது. நான் வந்து சரி அதை கட் பண்ணுவாங்க, அத்தை தான் கட் பண்ணுவாங்க. சரி அதுக்குள்ளேயே நம்ம வந்து கீரை வந்து பொரியல் வச்சிடலாம் அப்படின்ட்டு கீரையை வந்து கட் பண்ணி அலசி வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் வெங்காயம் பட்டை மிளகா சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். வதக்கிட்டு கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நல்லா வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் கீரையை கொட்டி மூடி வச்சுட்டேன். இப்போ வந்து கீரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம தேங்காய் துருவல் போட்டுட்டு கீரையை வந்து இறக்கி ஒரு கிண்ணத்தில் வச்சிடலாம். அத்தை வந்து எப்போ மீன் கழுவுனாங்கன்னு தெரியலை. நான் வந்து ஒரு வேலையாக இருந்துட்டேன், வீடியோவும் எடுக்க முடியல. அவங்களே கழுவி குழம்பு அவங்க வச்சுட்டாங்க. நான் வந்து பக்கத்தில் சாதம் மட்டும் உலை ஊற்றி போட்டிருக்கேன். இப்போ வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. குழம்ப பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இது வந்து வாழையும் மண்டையும் போட்டு குழம்பு வச்சுருக்குறாங்க. இப்போ வந்து மீன் வந்து நான் தான் வறுக்க போகிறேன். மீன் வந்து பட்டை பட்டையாக இருந்தனால எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்க முடியாதுங்கிறதுக்காக நான் வந்து தோசைக்கல்லை வந்து காய போட்டிருக்கேன். தோசைக்கல் சூடானதும் நம்ம இதை எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாம். பக்கத்தில் வந்து தண்ணி காஞ்சிருச்சு. நான் வந்து அரிசி களைஞ்சி போட்டுட்டேன். வாங்க இப்போ மீனை வறுத்தரலாம். இப்போ வந்து 2 மீன் போட்டிருக்கிறேன். ஆனால் ரொம்ப லேட்டாக ஆச்சு இந்த மீன் வேகிறதுக்கு. அதனால 2 மீன் வெந்ததுக்கப்புறம் 2 மீன் தனியாக அதை ஒதுக்கிட்டு அடுத்த 2 மீனை நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதுக்கு இடையில வந்து ரோஸ் செடியெலாம் வந்தது, வண்டியில் வச்சு விற்றுக்கிட்டு வந்தாங்க. அவங்கக்கிட்ட வந்து நாங்கள் வந்து 3 செடி வாங்கினோம். ஒன்று வந்து பன்னீர் ரோஸு, 2 சாதா ரோஸு தான். ஒன்று வந்து ரோஸ் கலராக இருந்தது, இன்னொன்று ரெட் கலரு, எல்லோ கலரு. 3 வாங்கினோம். பாப்பாவுக்கு வந்து தெரியாது, அவள் வந்து காலேஜுக்கு போயிட்டா. இன்றைக்கி வந்து புக்கு கண்காட்சின்னு சொல்லிட்டு அவங்க சித்தப்பா கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவள் வந்து பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து பாப்பா வந்துட்டா. வந்துட்டு எந்த இடத்துல நட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறா, கையில் பாறையை வச்சுக்கிட்டு.
எங்கே வைக்கலாம்? ஏன்னா என் வீட்டை சுற்றி மரம் இருக்கிறனால ஒரே நிழலாக தான் இருக்குது. வெயில் எந்த இடத்துல வெயில் நல்லா வருமோ அந்த இடமா பார்த்து வைக்கலான்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து கடைசியாக ஒரு இடம் சூஸ் பண்ணிட்டாங்க. அந்த ஓரமாக தான் வைக்க போகிறாங்க. அவள் வந்து இங்கே தென்னை மரத்தடியிலே வைக்கணும் அப்படின்னு சொன்னால், நான் சொன்னேன் இங்கெல்லாம் வேண்டாமா, அந்த மூலையில் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒன்று வச்சாச்சு.
இங்கே இங்க இல்ல அந்த இடம்.
அதுக்கு தான் இப்போ வந்து குழி வெட்ட போகிறோம்.
அந்த
பாப்பா ஃபஸ்ட்டு போய், நான் போய் ஃபஸ்ட்டு குழி வெட்டுறேன்னு சொல்லிட்டு போனால் அவளால் பாறையை தூக்கவே முடியல.
அந்த இடம். காலை காலை தள்ளிக்க, காலை தள்ளு.
உடனே அத்தை போய் ஹெல்ப் பண்ணாங்க. 3ல் வந்து 1 பன்னீர் ரோஸை வந்து வேலி ஓரமாக வெளிப்பக்கமாக வச்சாச்சு. ஏன்னா ரோட்டில் போகும்போது அது வந்து பெருசாக வளரும் இல்லையா, அதனால் வெளியில் வச்சா அது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக வேலி ஓரமாக முன்பக்கமாக வச்சாச்சு. இப்போ இதுவே நல்லா வளர்ந்து பெருசாகிடுச்சுன்னா பூ பூக்கும்போது வெளியில் போகிறவங்க வரவங்களாம் பார்ப்பாங்க, அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக வெளியில் இந்த சைடு வச்சாச்சு. இந்த செடியிலேயே பாருங்கள், மொத்தம் 5 பூ இப்போயே இருக்குது. அதில் 2 வந்து மொட்டாவே இருக்குது, 3 வந்து மலர்ந்துருச்சு. வளரும்போது எப்படி இருக்கும்னு தெரியலை. ஆனால் ஏற்கனவே 2 செடி இருக்குது நம்மக்கிட்ட. அது வாங்கும்போது நல்லா பூ இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னைக்காவது ஒன்று தான் அது பூத்துக்கிட்டு இருக்குது. டோனியை பாருங்கள், பக்கத்தில் வேலி ஓரமாக வந்தாவே ஆடு கோழி இந்த மாதிரி எது வந்தாலுமே அதை வந்து குலைச்சே விரட்டி விட்டுரும். நான் வந்து நிற்கவும் யாரோ வர்றாங்க போலன்னு சொல்லிட்டு வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து அந்த குழி ரெடி ஆயிடுச்சு. வாங்க அங்கே போய் பார்ப்போம். பாப்பாட்ட வந்து ஏதாவது ஒன்று எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் அவள் வந்து எதை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணிக்கிட்டே எண்ணிக்கிட்டே இருந்தா, இதுவா அதுவா அதுவா இதுவான்னு. கடைசி அவளுக்கு வந்து எல்லோ தான் ஓகே ஆயிடுச்சு. உடனே எல்லோ எடுத்து கொடுத்தா. பாப்பா வந்து இந்த செடி 3க்குமே பேர் வச்சுருக்கிறா. மஞ்சள் கலருக்கு வந்து மஞ்சுவான், ரோஸ் கலருக்கு ரோசியான், ரெட் கலருக்கு சிகப்பியான். பேர் அழகாக இருக்குல்ல? அவளையே தான் சொன்னான். இனிமேல் அப்படி தான் அவள் கூப்பிடுவாளாமா. இங்கே பாருங்கள், காலையில் மீன் பிடிக்க போன இடத்துல வந்து தாமரையோட இலையை எடுத்துகிட்டு வந்து பாப்பா விளையாண்டுக்கிட்டு இருக்கிறா. இந்த தண்ணி அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுறத பார்த்தா ஒட்டாமல் போகும்ல, அதை பார்க்கும்போது இந்த ஈரம் படத்தில் வந்து பேயை காமிக்கும் போது அந்த தண்ணி போகும் பார்த்தீங்களா, அந்த ஞாபகம் தான் வருது. பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு ஹோம்ஒர்க் எழுத போயிட்டாங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வேற ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Okay, bye.